Hi friends, welcome to Sathadhanush youtubechannel. Friends, இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் vlog பார்க்க போகிறோம். இந்த vlogல வந்து நம்ம ஆடு குட்டி போடுறதும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். சரி வாங்க பார்க்கலாம். அப்பா வந்து மாட்டுக்கெலாம் தீவனப்புல் போட்டிருக்காரு. கொஞ்சம் மழை வந்தது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் லேட் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்காரு. சீக்கிரமாக சாப்பிட்டதும் தவிடு போட்டு பால் கறக்கணும். நைட்டு போடும்போது சேர்த்து போட்டுருவார். பாருங்கள், கொஞ்சோண்டு தண்ணி நிற்கிது. லைட்டாக களை நனையிற அளவுக்கு வந்தது. கரெக்டாக வந்து தீவனப்புல் போடுற நேரத்துக்கு வந்துச்சு மழை. அப்புறம் லைட்டாக நின்னதும் தான் தீவனப்புல்லே போட்டிருக்கோம். அப்புறம் நம்ம ரசிகா மாடோட கன்றுக்குட்டி வந்துட்டு என்ன கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஜெண்டர் ரிவீல் வந்து நான் இன்றைக்கி பண்ணுறேன். கன்றுக்குட்டி வந்து அந்த பக்கமாக கட்டியிருக்கோம், மழை வந்ததுன்னு சொல்லிட்டு.
பூஜா
மாடும் அங்கே தான் இருந்தது, இப்போ தான் பிடிச்சிட்டு வந்து இந்த பக்கம் கட்டியிருக்கேன்.
பூஜா குட்டி.
பூஜாவும் தீவனப்புல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரசிகா மாடு வந்து என்ன கன்றுக்குட்டி போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாய் கன்றுக்குட்டி தான் போட்டிருக்கு. நிறையா பேர் கமெண்ட்டில் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. எல்லாருமே வந்துட்டு அறிவாளிங்களாக இருக்கீங்க. என்ன பண்ணுறது, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அறிவாளியாக இருக்கீங்க. நான் இந்த வீடியோவில் வந்து ஜெண்டர் ரிவீல் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பலாமரம் வந்து குட்டி குட்டியாக பிஞ்சு வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பலாமரத்துலேருந்து நாங்கள் வந்து கட் பண்ணலாம் மாட்டோம். அதுவே பழுத்து கீழே விழுந்ததுன்னா எடுத்து வச்சு ஒரு நாள் கழித்து அறுப்போம். அது மூந்து மூந்து பார்த்து பழுத்திருக்கான்னு செக் பண்ணிட்டு அறுப்போம். என் தம்பி வந்து இன்றைக்கி அறுத்துருக்கான், ரெண்டாக இப்போ அறுத்து வச்சுருக்கான் ஆல்ரெடி. எங்கள் மரத்தில் வந்து கடையில் வாங்குற அளவுக்கு நிறையா பழம் இருக்காது. ஆனால் வந்துட்டு பழம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஸ்டார்டிங்லலாம் அது 1 2 3 சொலை தான் இருக்கும் ஒரு பெரிய பழத்துலேயே. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் பழம் செம்ம ஸ்வீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க கட் பண்ணலாம். எல்லோரும் வந்து பலாப்பழத்தை காமிச்சு என்னை டெம்ட் ஏற்றுறேன்னு திட்டுவீங்க. இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வீக் எடுத்தது, நான் இந்த வீக் தான் எடிட் பண்ணி போடுறேன். என் தம்பியோட ஃபேஸை பாருங்கள், எப்படிலாம் அஷ்டகோணலுக்கு போகுதுன்னு. அறுக்கிற கத்திலேயோ இதுலேயோ வந்துட்டு எண்ணெய் தடவிட்டு அறுத்தோம் அப்படின்னா அதில் அந்தளவுக்கு ஒட்டாது.
இல்லைன்னா கையில் அந்த பிசின் வந்து ஒட்டிடும், பால் மாதிரி இருக்கிறது.
நல்லா பழுத்துருச்சுன்னா நல்லா வாசனை வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவே கீழே விழுந்துடும் மரத்துலேருந்து.
இந்த சீசன்லேயே நாங்கள் அறுத்ததுலேயே இந்த பழத்துக்கு தான் நிறையா சொலை இருந்துச்சு.
யார் யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும். சரி பேசிகிட்டு இருந்தால் எப்படி, என் தம்பி கைப்புள்ள களத்தில் இறங்குடான்ற மாதிரி பலாப்பழத்தை அறுக்க ரெடி ஆகிட்டான். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஒவ்வொரு சொலையாக எடுத்து தட்டில் வச்சுட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என் தம்பி கடை கடைன்னு எல்லா சொலையும் வெளியில் எடுக்க போகிறான்.
டக்குன்னு வந்து தட்டு நிறைஞ்சிரும். நிறையா பலாப்பழம் அப்படியே அறுத்தோம் அப்படின்னா அப்படியே சொலையாகவே இருக்கும், அந்த நாரே வந்து இருக்காது. எங்கள் மரம் அந்த அளவுக்குலாம் இல்லை, கொஞ்சம் கம்மி சொலையாக தான் இருக்கும். அதுவும் இந்த பழத்தில் தான் கொஞ்சம் சொலை அதிகமாக இருந்துச்சு. நானும் நிறையா டைம் வீடியோ எடுக்கலான்னு எடுப்பேன், உள்ளே ஒரு சொலையும் இருக்காது. இந்த தடவை தான் கொஞ்சம் சொலை இருக்குது. இதில் அந்த பழத்தை விட அதில் வந்து ஒரு தண்டு இருக்கும் பாருங்கள், நல்லா இனிப்பாக இருக்கும். சொலை இருக்கிறதுக்கு பக்கத்துலேயே இருக்கும், பலா சொலைக்கு பக்கத்துலேயே. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் சாப்பிடுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு மீதி இருக்க தோல்லாம் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, அதை இன்னொரு வழியாக பயன்படுத்தலாம். நான் அந்த வீடியோ பலாப்பழம் அறுத்து முடிச்சுட்டு காமிக்கிறேன். அப்படியே சல்லு புல்லுன்னு என் தம்பி பலாப்பழத்தெல்லாம் அறுத்து தட்டில் வச்சுட்டான். இப்போ வாங்க, தட்டு நிறைய பலாப்பழம், இன்னும் வந்து அரை பழம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம் இருக்கிற வேலை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிடுச்சு. பலாப்பழத்தோலை இன்னொரு வகையாக யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, வாங்க காமிக்கிறேன். என்னென்னா மாட்டுக்கு கொடுத்தோன்னா மாடு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணோன்னா சாப்பிட்ரும். நம்ம ஷீரோ அப்படியே ரெண்டாக கட் பண்ணி கொடுத்தாலே போதும், ஃபுல்லாக சாப்பிட்றோம். இன்றைக்கி வந்து என் தம்பி ஒரு ஒரு பீஸாக எல்லா மாட்டுக்கும் கொடுத்துட்ருக்கான். நம்ம ஷீரோ தான் பழம் விரும்பியாச்சே, பழம் பழத்தோல் எது கொடுத்தாலும் சாப்பிட்ருவா. பாருங்கள் எப்படி ஆசையாக வாங்கி சாப்பிட்றான்னு, வாயில் வைக்கல வச்சுக்கிட்டே சாப்பிட்றா பாருங்கள். பழம்னா எல்லாத்தையும் விட்டுட்டு சாப்பிட்ருவா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பலாப்பழத்தோல்லாம் காலி ஆயிடுச்சு.
வருது.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆடெல்லாம் அவுத்து விட்டு மேய்க்கிறதுக்கு போயிருந்தோம். ஆடை மேய்க்க வந்து போகலை. எதுக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு காட்டு வந்து காஞ்சிச்சு இல்லையா, அந்த சொட்டு நீர் பைப்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம், வெளியில் எடுக்கலான்னு. அப்போ ஆடு அங்கே கட்டியிருந்துச்சு. ஆடு வந்து இப்போ குட்டி போடுற மாதிரி இருக்குது. இப்போவே குட்டி போட்டுருன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பனிக்கூடம்லாம் வந்துடுச்சு. மற்ற ஆடெலாம் அப்படியே அவுத்து விட்டோம், அதெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்போம், நம்ம கரும்பு காடு ஃபுல்லாகவே காஞ்சிடுச்சுன்னு. அதில் உள்ள சொட்டு நீர் பைப்பு மண்ணுக்கு அடியில் வந்து இருக்கும். அந்த பைப்லாம் நாங்களே வந்து வெளியில் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியே சைடில் ஆட்டையும் அவுத்து விட்டு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து குட்டி போட போகுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன குட்டி, எத்தனை குட்டி எதுவுமே தெரில.
வந்துச்சு.
ஆடு வந்து வழியில் துடிச்சிட்ருக்கு. இவங்க யாருன்னா நம்ம ஜிஞ்சுவோட அம்மா. நம்ம பழைய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். லாஸ்ட் டைம் வந்து கெடா குட்டி போட்டிருந்தாங்க. அவன் பேர் தான் ஜிஞ்சு. ஆடு வந்து வழியில் ரொம்ப துடிச்சிட்ருக்கு.
ஒரு குட்டி வந்து வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எத்தனை குட்டி போடுன்னு தெரியல. ஆடு மாதிரியே ஒயிட்டாக இருக்குது குட்டி. சரி, ஒரு குட்டி போட்டுருச்சு, இன்னும் வயிறு பெருசாக இருக்குன்னு ஒரு குட்டி போடும். நாங்களும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். இன்னொரு குட்டி போடுற மாதிரியே தெரியல. கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த ஆடு ஆனால் பறிச்சுக்கிட்டே இருக்கு, ஆனால் குட்டி போடுற மாதிரியே தெரியல. அப்புறம் எங்கள் அம்மா வயிற்றை கொஞ்சம் தூக்கி பார்த்தாங்க, இன்னொரு குட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறமா தான் ரொம்ப நேரம் கழித்து இன்னொரு குட்டி போட போகுது. இன்னொரு குட்டி வந்து நின்றுட்டே போட்டுச்சு. ஏன்னா வந்து தலை வந்து ஆப்போசிட்டாக வந்துருச்சு. ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து முகம் தானே வரும், ஒரு முன்னாடி இருக்க காலும் முகமும் வரும். ஆனால் இந்த குட்டிக்கு வந்துட்டு பேக் சைடு வந்தது. அதனால தான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே நின்றுட்டே குட்டி போட்டுருச்சு. என் தம்பி வந்து மாடு கன்று குட்டி போடுறத விட ஆடு குட்டி போடுறது தான் ரொம்ப லைக் பண்ணுவான். அவனுக்கு ஆடு குட்டி போட்டுச்சுன்னா தான் ரொம்ப சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நான் 2 குட்டி தானா இல்லை 3 குட்டி இருந்துச்சா அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். குட்டி என்ன ஜெண்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஜெண்டரை வந்து ரிவீல் பண்ணுறேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து ரசிகா கண்ணுக்குட்டி போட்டிருப்பாங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.